பப்ளிக்கில் போடாம விட்டனே. எதில் போய் போடுறது எனக்கு மறந்தே போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. சரி இருக்கட்டும், இருங்க. கோ டு லைவ் செட்டிங்ஸு இதெல்லாம் மறந்தே போச்சு எனக்கு. Settings, top message, allow all message. வணக்கம். லைவ் கனெக்ட் ஆயிடுச்சு. பப்ளிக்கில் போடாம விட்டேன், மறந்தே போச்சு. மக்களே வணக்கம் வணக்கம். ஏதாவது கமெண்ட் அடிங்களே, நான் பேசுறது கேட்குதுங்களா? எதில் போய் பண்ணுறது தெரியலையே. யாராவது கமெண்ட் அடிங்களே, நான் பேசுறது கரெக்டாக கேட்குதுங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க சுதந்திரமாக இருக்கேன். போய் கம்பெனியில் போயிட்டு பீஸை வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இங்கே பீஸை கொடுங்க அப்படின்ட்டு. இந்த இடத்துல பெல்ட்டு போட்டிருந்தாங்க, இங்கே போட்டு இப்படி கட்டியிருந்தாங்க. இந்த கையை இப்படி வச்சுருந்தாங்க. இங்கே ஒரு இது மாதிரி போட்டு கையை இதுக்குள்ளே விட்டு இப்படி வச்சுருந்தாங்க. இப்படியே தான் இருந்தேன். அப்பப்போ கையை இப்படி மெதுவாக எடுத்துவிட்டு அந்த பால் இருக்கும், இப்படி பண்ணிக்கிட்டு பாலை அழுத்திக்கிட்டு இப்படியே தான் இருந்தாங்க. ஏதாவது கமெண்ட் அடிங்களேன், கமெண்ட்டே வரலையே. Chat filter all message. Okay, நான் பேசுறது கேட்குதுங்களா? கமெண்ட்டே ஒன்றும் வரலையே. ஒரு நிமிஷம் இருங்க, பப்ளிக்கில் போட்டு வரேன். எதில் போய் பண்ணுறதுன்னு எனக்கு மறந்தே போச்சு. விஸ்வநார் வாங்க வாங்க, வணக்கம். சரி இப்படியே இருக்கட்டும். வணக்கம் வணக்கம். மில்டன் நேசர் ஹாய். தர்ஷனார் ப்ரோ, நான் உங்களுக்கு அனுப்புனது உண்மையால் இல்லை ப்ரோ? உண்மையா ப்ரோ?
இப்போ ஒரு மெசேஜ் ஃபார்வேர்ட் ஆகிட்டு இருக்குங்களா? அதுங்களா? எல்லா பக்கம் ஃபார்வேர்ட் ஆகிட்டு இருந்தேங்க. ஸோ உங்களுக்கு அனுப்புனேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு அதுக்கு இதுக்கு ஒரு 4 நாள் வித்தியாசம் இருக்குங்களா? பரவாயில்ல, இருந்துட்டு போதுங்க. 4 நாள் வித்தியாசம் இருந்தால் இருந்துட்டு போதுங்க. நான் பேசுறது கேட்குதுங்களா ப்ரோ? சிஸ்டர், தர்ஷனா சிஸ்டர்? நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போட்டதுனால பப்ளிக்கில் போனால் மட்டும், இப்போ குரூப்பில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வீடியோவை பார்க்க முடியும். ஆ கேட்குதுங்களா? அதே மெது மெதுவாக வேலை செய்யலாம் அப்படின்ட்டு. கிட்ட ஒரு 10 நாளாக வேலை செய்யலைங்க, சும்மாவாக தான் இருந்தேன். ரொம்ப ரொம்ப நரக வேதனையாக இருந்ததுங்க. சும்மா இருக்கிறதுக்கு, சும்மா இருந்தால் எவ்வளோ கஷ்டங்கிறத எனக்கு இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தான் அனுபவிச்சேங்க. அப்படியே இந்த பாருங்க, இந்த பெட்டில் இப்படியே தான் படுத்துக்கிட்டு இப்படியே தான் இருந்தாங்க. இப்படியே படுக்க வேண்டியது, ஃபோனை எடுத்து நோண்ட வேண்டியது, அப்புறம் உட்காந்து டிவி பார்க்க வேண்டியது, இப்படியே தான் இருந்தாங்க. இந்த பால் கொடுக்கணும், இப்படி இப்படி இப்படியே அழுத்திக்கிட்டு, அப்புறம் மொல்ல அந்த கையை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படியே தான் இருந்தாங்க. எப்படாப்பா அந்த கட்டை அவுப்பாங்க அப்படின்னு அப்படின்னு ஆகிப்போச்சு. Injury perfect bro. அந்த கைக்கு அதிகம் வேலை கொடுக்காதுன்னு சொன்னாங்க. அப்படியே சரின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேங்க, போய் கம்பெனிக்கு ஓனருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு எனக்கு பீஸை கொடுங்க, நான் மொல்ல மொல்லவாவது வேலை செய்கிறேன் அப்படின்னு போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே இருக்குங்க. எடுத்து வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன் பாருங்க. எல்லாரும் சௌக்கியங்களா? உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப பேர் விசாரிச்சிங்க, உடம்ப பார்த்துக்குங்க அப்படின்னீங்க. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. நான் எல்லாரும் சௌக்கியங்களா? அகிலாச்சி ஹலோ VETTAIKARAN brother, எப்படி இருக்கீங்க? இப்போதான் கொஞ்சமாக தேறி வந்துட்டு இருக்கிறேங்க. பரவாயில்லைங்க. நீங்கள் சௌக்கியங்களா? லைக் போடாங்க, லைக் போட்டுருங்க. 4 பேர் இருக்கிறீங்க. சரி, பப்ளிக்கில் போடாமல் விட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் போனால் லைவ் போடுறதே மறந்து போயிட மாட்டிருக்குது.
கை வலி எப்படி இருக்கு? பரவாயில்லைங்க. அப்படியே மெது மெதுவாக வேலை செய்யலாம் அப்படின்ட்டு. கை இப்போ பரவாயில்லைங்க. இந்த கை பார்த்தீங்கன்னா வேகமாக இப்படி தூக்கலாம், சரிங்களா? அந்த கை வந்து கொஞ்சம் அப்படியே மெதுவாக மெதுவாக தான் கொண்டு போக முடியுதுங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே போனால் கொஞ்சம் ரொம்ப வலிக்குது. அப்படியே மெதுவாக அப்படி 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 வச்சுக்க வேண்டியது தான், வெயிட் தூக்காமல். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? லைக் போட்டாச்சிங்களா? இந்த இடத்துல நீங்கள் இங்கே தான் வந்து ஹோல்ஸு பேண்டேஜ் இப்பவும் போட்டுக்கிறாங்க ஒரு 10 மாதிரி. இன்னும் கொஞ்சம் புண்ணு லைட்டாக ஆற வேண்டியது இருக்குது. ஆ நல்லா இருக்கிறேங்க. ஷான் ஸ்பீடில் பிரண்டை சேர்த்துக்குங்க. சரி சரிங்க, சேர்த்துக்கிறேங்க. பிரண்டைங்களா? ஆமாம் ப்ரோ, கம்பெனி சீக்கிரம் ரீஸ்டார்ட் ஆனால் பின்னாடி நம்ம எல்லாரும் ஒன்றா மீட் பண்ணலாம் ப்ரோ. கண்டிப்பாக கண்டிப்பாக மீட் பண்ணலாங்க ஒரு நாள். அகிலாஜி, பிரண்டை ஜாயிண்ட்டுக்கு நல்லது. சாப்பிட்றேங்க சாப்பிட்றேங்க. பிரண்டை தொக்கு, சட்னி கண்டிப்பாக சேர்த்திக்கிறேங்க. ஜான் அகிலா சிஸ்டர், நான் எஸ்கெச். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் மீட் பண்ணி. ஒரு ஏக்கமாகவே இருந்தது. அடா எப்படியெல்லாம் வீடியோ போட்டுட்டு இருந்தோம், இப்படி ஆகி போச்சே அப்படின்ட்டு ரொம்ப பயந்துட்டேங்க. அந்த கையை வலி ஒரு ஒரு எண்டு ஒரு காலகட்டத்தில் வந்து எங்கேயோ செயல்படாமல் போயிருமோ அப்படின்னு ரொம்ப பயம் வந்துருச்சு எனக்கு. அந்த அளவுக்கு வலிங்க. அதெல்லாம் கடு கடு கடுன்ட்டு அந்த இடத்துல பயங்கரமான வலிங்க. அப்புறமே தான் டாக்டர் பார்க்காட்டி இங்கே தான் ப்ராப்ளம், இந்த இடத்துல இங்கே ரெண்டு மூட்டுக்கு சென்டரில் ஒரு ஜவ்வு வருமாமா, அதுதான் ப்ராப்ளம் அப்படின்னாங்க. ரத்த ஓட்டம் இல்லாமல் இப்படி ஆகி போச்சு அப்படின்னு. இப்போ பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அடிக்கடி வீடியோவுக்கு வருவேன், வந்துக்கிட்டே இருப்பேன். நானோட தொடர்கதை. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் சந்திச்சு. அப்படியே மெது மெதுவாக வேலை செய்யலாங்க. பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகி போச்சுங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த கை இப்படியே வச்சுட்டுங்க அப்பப்போ ஃபீல் பண்ணுவேன், இந்த ஒரு கை இல்லாதவங்கலாம் இப்படி தான் சிரமப்படுவாங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு ஃபீலிங் எனக்கும் உண்மையிலேயே வந்ததுங்க.
இப்படியே தான் வச்சுருந்தேன் கை. இங்கே வந்து அசைவு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு உள்ளே வந்து இது பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்படியே தான் இப்படியே வச்சுக்கிட்டு இப்படியே தூங்குறது, இப்படியே தூங்குறதுங்க. இப்படியே தான் எல்லா வேலையும். அப்பப்போ லைட்டாக அந்த கையை மட்டும் எடுத்து விட்டுங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகி போயிடும், மரத்து போகிற மாதிரி ஆகி போயிடும். எடுத்து இப்படி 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 அப்படியே மெதுவாக வச்சுக்குவேன். தர்ஷனார் hi Akila sister, how are you? நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப நாளைக்கு சிஸ்டர் how are you? ரொம்ப வெயிட்டு தூக்கக்கூடாது. ஆமாம், வெயிட்டு தூக்கக்கூடாதுங்க. சொல்லியே தான் விட்டாங்க. வெயிட்டு தூக்கக்கூடாது, அதிகம் அந்த கைக்கு கொஞ்ச நாளைக்கு எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ரெகுலராக சேர்த்துக்கங்க, சரியாகிடும். கண்டிப்பாக சேர்த்துக்கிறேங்க, பிரண்டை சேர்த்துக்கிறேங்க. மறுபடியும் சாயந்தரம் போகணுங்க. 7 மணிக்கு பிசியோதெரப்பி டாக்டர் வராங்களாம். அந்த கைக்கு வந்து உண்டான உடற்பயிற்சி சொல்லி தராங்களாம். அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண சொல்லிக்கிறாங்க. Hi Josna sister, I am fine, how are you? I am fine Akila sister. ஏன் மொல்ல மொல்ல வேலை செய்வோம், என்ன பண்ணுறது? ரொம்ப ரொம்ப நாளைக்கு சும்மா இருக்க முடியும், சும்மாவே இருக்க முடியலைங்க. ஐயோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகி போச்சுங்க எனக்கு உண்மையிலேயே. என்னால் முடியல தெரியுங்களா? அப்பப்போ ஒரே இந்த கை இப்படி வச்சுக்கிட்டுங்க, ஏதோ ஒரு விட்டுக்கிட்டு எடுத்து இப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகி போச்சு. சும்மா தேய்ச்சிக்கிட்டு இருப்பேன். அந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு இப்படியே வச்சு இப்படி இப்படி தைச்சிக்கிட்டு இருப்பாங்க ஒரு கையில். சும்மா தேய்க்கலாம் அப்படின்ட்டு இப்படியே தைச்சிக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் தப்பங்க. அந்த மாதிரி மாதிரி ஆகி போச்சு எனக்கு. ஓகே ஷூர் சொல்கிறேன் சொல்லுறேன். அகிலாஜி என்ன சொல்கிறீங்க சொல்லுங்க. ரொம்ப நாளாக மிஷினில் உட்காரலைங்க. நீங்கள் உட்காந்தோன்னா என்னமோ புதுசாக உட்கார்ற மாதிரி இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உட்கார்றதுனால. இன்னும் கொஞ்ச நாள் போடுச்சுன்னா எனக்கு வீடியோ லைவ் போடுறதே மறந்து போயிட மாட்டேங்குது. காலையிலேருந்தே நினச்சிட்டு இருந்தேன், கட்டை அவுத்தோன்னா முதல்ல வீடியோ போடணும்டா அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டுங்க, ஓனருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வரேங்க, மொல்ல மொல்ல வேலை செய்கிறேன், அர்ஜென்ட் இல்லாத வேலையாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வேலை செஞ்சுதாங்க நமக்கு சோறு. என்ன நம்ம நிறுவனம் ரன்னிங்கில் இருந்துருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருப்பேன் நல்லாவே.
அப்புறம் நம்ம அப்புறம் நமக்கு உண்டான செலவெல்லாம் இருக்கு இல்லைங்க. அப்புறம் அதெல்லாம் சமாளிக்கணுமில்ல. வேட்டை ப்ரோ, கம்பெனியோட கருத்தை சொல்லுங்க. இப்போ நம்ம மட்டும்தான் இருக்கோம், ப்ரைவேட்டில் தான் லைவ் இருக்கு சொல்லுங்க. கூடிய விரைவில் வந்துவிடும். நான் நம்பிக்கையுடன் நான் காத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நிறுவனம் என்னை கைவிடாது அப்படின்னு நான் வந்து நம்பிக்கையாக காத்துட்ருக்குறேங்க. இத்தனைக்கும் நான் ஒரு சாதாரண டைமண்ட் மெம்பர். எனக்கே அந்த நம்பிக்கை இருக்கும்போது சிஎம் நம்பர் உங்களுக்கு இதோட கொஞ்சம் நம்பிக்கை அதிகமாகவே இருக்கணும். பிரபு எஸ் ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய். நான் நம்பிக்கையாக இருக்கிறேங்க. நம்ம எம்டி சார் என்ன நம்மளை ஏமாற்ற மாட்டார், என்னை ஏமாற்ற மாட்டாருன்னு அவர் மேலே உள்ள அவ்வளோ பற்று, அவர் மேலே மரியாதை வச்சு நான் காத்துக்கிட்டு இருக்கிறேங்க. சீக்கிரமாக நல்ல தகவல் சொல்லுங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் சிஎம் அப்கிரேடு பண்ணலையா ப்ரோ? இல்லைங்க, நான் செய்கிறது கூலி வேலைங்க. அதனால் அப்போதைக்கு கையில் கொஞ்சம் இருந்தது, கொஞ்சம் வெளியில் அரேஞ்ச்மெண்ட்டு பண்ணி அப்புறம் இதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு தாங்க ஆனேன். மொத்தம் என்னுடைய ஐடியோடு சேர்த்துங்க 4 ஐடிங்க. கையில் ஒரு 35 30 சில்லற தான் இருந்ததுங்க. அதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு 40 ரூபா ரெடி பண்ணியாச்சுங்க. எங்கள் வீட்டில் என்னோட சேர்த்து 3 ஐடிங்க. அப்புறம் சொந்தக்காரது ஒரு ஐடி, வெளியில் அமௌண்ட்டு வாங்கும்போது அவங்களுக்கும் சேர்த்தி நானே ஜாமீன் போட்டு வாங்கி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் அப்கிரேட் ஆன உடனே அப்படியே வரிசையாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே அந்த ஒரு மாதத்துலேயே எல்லாமே அப்கிரேடு. மொத்தமே எனக்கு கீழே வந்துங்க என்னையோட சேர்த்தி மொத்தம் 4 4 4மே டைமண்டுங்க. 2 லட்சம் 2 லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு வரைக்கும் நான் வட்டி கட்டிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். அதே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கட்டிக்கிட்டேன். கூலி வேலை தாங்க, கூலி வேலை தான் செய்கிறோம். அப்படி இருந்துமே நான் இன்னும் நம்பிக்கையாக இருக்கிறேன். 3 ரூபா வட்டிக்கு வாங்கினேங்க, மாதம் 6000. அவங்க ஒரு பேமெண்ட்டு கூட எடுக்கல. அவங்க பேமெண்ட்டு நீங்கள் பேமெண்ட்டு வரட்டுங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களுக்கும் சேர்த்து நானே தான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க.
எம்டி என்டர்டைன்மெண்ட், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் துர்காதேவி அண்ணா, உங்கள் கை நல்லபடியாக குணமாகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டேன். நீங்கள் லைவ் வந்தது சந்தோஷம் அண்ணா, வாழ்க வளமுடன். உங்களுடைய அன்புக்கு நான் என்றைக்கும் கட்டுப்பட்டவங்க. ரொம்ப நன்றி. எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டீங்களே. எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். உங்களில் ஒருத்தன் தான் நான். நீங்களும் நல்லா இருக்கணும், உங்களில் ஒருவன் நானும் நல்லா இருக்கணும். மொல்ல மொல்ல வேலை செய்வோம். ஏன்னா இந்த கைக்கு தான் வேலை அதிகம். இந்த கை சும்மா சப்போர்ட்டுக்கு இப்படி இது பண்ணுறது தானே. அதனால் தைரியமாக வேலை கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அகிலாஜி பிரதர், ஜனவரி பிப்ரவரியில் இப்படி தான் கம்பெனி ஸ்டார்ட்டு ஆகும்னு ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்தோம். இப்போவும் அப்படி எதுவும் ஆகிருமா, பயமாக இருக்கு. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. இந்த டைம் மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்புவோம். என்னைக்காவது ஒரு நாள் அந்த நம்ம கம்பெனி கம்பேக் கொடுத்து தான் போகுது. அது இப்போ கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இந்த அந்த கம்ப்ளைண்ட்டு இது அந்த இது வந்துச்சு பார்த்தீங்களா, அது க்ளோஸு EOW side close பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் தான் அது என்னான்னு பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டியை அப்ளை பண்ணுவாங்க. என்னுடைய சொந்த கருத்துங்க, தனிப்பட்ட கருத்து. அதுக்கப்புறம் அந்த க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் என்ன ஏதுன்னு தெரிய வருங்க. என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துடுங்க, கம்பெனி வந்துடும். என்ன இப்போ வந்து எக்ஸாம் டைமாக இருக்குங்க. நான் வந்து EOW பொருளாதார குற்றப்பிரிவையும் சரிங்க, நம்ம நீதி அரசரையும் சரிங்க, மலார்னு அந்த கேஸை விசாரித்து ஒரு நல்ல தீர்ப்பு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா எக்ஸாம் டைமாக இருக்குது, அடுத்து எல்லாம் காலேஜ் சேர்த்தணும். அதனால் மன்றாடி கேட்டுக்கிறேன், மலார்னு அந்த கேஸை விசாரித்து முடிங்க ஐயா. நான் நல்லா காலேஜில் சேர்த்ததுக்கு நிறைய பணம் தேவைப்படும். என்னதான் அரசாங்கத்தில் சலுகை இருந்தாலும் கையில் கொஞ்சமாவது பணம் வேணுங்க. என்னுடைய பொண்ணை வந்துங்க காலேஜில் தான் சேர்த்தேங்க. டாக்டருக்கு படிக்குது. கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணணுங்க. ஆனால் இருந்தாலும் கையில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஃபீஸு கட்டுறதுக்கெல்லாம் பணம் வேணுங்க. அதனால் வந்து கொஞ்சம் மலார்னு இது என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு நல்ல தீர்ப்பாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இடைநிறுத்த கல்வி இருக்கவே கூடாதுன்னு நான் ரொம்ப அந்த ஒரு கொள்கையை கடைபிடிக்கிற ஆள். யாருக்கும் கல்வி பாதிக்கப்படக்கூடாதுன்னு. அதனால் சீக்கிரம் இந்த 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 கேஸை விசாரித்து நல்ல ஒரு தீர்ப்பாக சொல்லுங்க ஐயா. ஏன்னா நல்லா படிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு இருந்த நிலைமைக்கு நல்லா படிச்சிருந்தேன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வேலைக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரி கூலி வேலை செய்யணும் அப்படிங்கிறது இருந்திருக்காது. அதனால் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரொம்ப ரொம்ப அவசியம். நான் என்ன சம்பாரித்து சேர்த்து வச்சாலும் அது அது ஒரு நாள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் ஒவ்வொரு மனிதங்கிட்டையும் இருக்கிற அந்த அறிவை வந்து யாராலையும் திருடவே முடியாது. அதை அழிக்கவும் முடியாது, திருடவும் முடியாது. அழியா செல்வம் என்னை பொறுத்த வரைக்கும் கல்வி தாங்க. இந்த டைம் மிஸ் ஆகாதுன்னு நம்ம நம்புவோம். எல்லாத்துக்கும் நம்ம எம்டி சார் வீடியோவுக்கு வந்தாருன்னா கரெக்டாக சரியாக போயிருங்க. அவருக்கும் ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது வீடியோவுக்கு வர்றதுக்கு. அதை மலார்னு சரி பண்ணிட்டு அவர் வீடியோவுக்கு வருவார்னு ரொம்ப ஆவலோட நான் எதிர்பார்த்துருக்குறேங்க. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். என்ன கமெண்ட் நின்று போச்சு? போன வருஷமே பார்த்தீங்கன்னா +2 முடிச்சவங்கலாம் தடுமாறிட்டாங்க காலேஜ் சேர்த்துறதுக்கு. எஸ்கேஎம் மும்பை தமிழச்சி நண்பர்களே நலமா? நாங்கள் நலம், நீங்கள் எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா?
அதனால் இந்த வருஷம் வந்துங்க கொஞ்சம் மலார்னு பார்த்து இது என்ன ஏதுன்னு பார்த்து இது பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு, ஆனுவல் எக்ஸாமு பக்கத்துலேயே எல்லாம் இருக்குங்க. அடுத்தது எல்லோரும் காலேஜில் சேர்த்துவாங்க. கொஞ்சம் மலார்னு முடிச்சு விட்டாங்கன்னா காலேஜில் சேர்த்துறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நல்லா வித்ட்ரா கொடுத்த அமௌண்ட்டெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. மலார்னு இதாயிரம். சண்முக சுந்தரம் welcome welcome அண்ணா, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேங்க. மும்பை அக்கா மேடம் நீங்கள் நலமா? தர்ஷனார் அவங்க கேட்குறாங்க, மும்பை தமிழச்சி நீங்கள் நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சண்முக சுந்தரம் சவிக்கிங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இந்த வீடியோ வந்து பப்ளிக்கில் போட மறந்துட்டேங்க, ப்ரைவேட்டில் தான் இருக்குது. நம்ம குரூப்பில் உள்ளவங்க மட்டும்தான் இதை பார்க்க முடியும். ஒரு லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பப்ளிக்கில் போடணுங்க. ஜான் ஜான் நாங்கள் எல்லோரும் நலமா? நலம். தமிழச்சி நீங்கள் நலமா? மும்பை தமிழச்சின்னு கேட்குறாங்க. தர்ஷனா நலம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க மும்பை தமிழச்சி. நாங்கள் நேம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, எஸ்கேஎம் அப்படிங்கிற எஸ்கேஎம் மும்பை தமிழச்சின்னு பேரை மாற்றிட்டாங்க. அது எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. என்ன கமெண்டே அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. எஸ்கேஎம் மும்பை தமிழச்சி எங்கே உங்கள் வீடியோ மொத மாதிரி இப்போ வர்றது இல்லையே, என்னாச்சு? நான் தான் உடம்பு சரியில்லாமல் பெட் ரெஸ்டில் இருந்தேன், அதனால் வீடியோ எதுவும் போட முடியல. ஓகே சரிங்க.
ஓகே, என்ன பண்ணலாம்? லைவ் முடிச்சிக்கலாங்களா? இன்னொரு நாளைக்கு வரேன் பப்ளிக்கில் போட்டு. ஆ மறந்தே போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்தா எப்படி வீடியோ போடுறேனே மறந்து போயிருக்கும். ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு கூட. பக்கமாக என்ன கடைசியாக வெதர் நியூஸு போட்டேன். ஆமாம், வெதர் நியூஸு. அதையும் சொல்லிடுறேங்க. ஒவ்வொரு நாளுக்கும் 3-3 டிகிரி வெயில் வந்து இப்போ அதிகமாகிட்டு போகுதுங்க. அதனால் அந்த வெயில் காலத்துக்கு உண்டான ஃபுட்டு எல்லாம் அந்த மாதிரி எடுத்துக்குங்க. நீர் சத்து அதிகமாக உள்ள சாப்பாடு உணவு வந்து எல்லோரும் சாப்பிடுங்க. ரஷ்னா நலம், நீங்கள் நல்லா நல்லா இருக்கிறீங்களா? அது அதனால் இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்க. அதனால் நீர் சத்து உள்ள ஆகாரமாக எல்லாம் எடுத்துக்கங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது சரிங்களா? அதே மாதிரி மழையும் இருக்குங்க, மழையும் வரும் அடிக்கடி. முடிஞ்ச வெதர் நியூஸும் உங்களுக்கு நான் போடுறேங்க. நேற்றை விட இன்றைக்கி 3 டிகிரி ஆச்சுங்க. முந்தானத்தை விட நேற்று 3 டிகிரி ஆச்சுங்க வெயில். இன்னும் நாளுக்கு நாள் இப்படி அதிகமாகிட்டு தான் போகும். உடம்புக்கு சூடு தரக்கூடிய உணவெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள், நீர் சத்து உள்ள பொருள், இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கங்க. இந்த ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சர்ரு புருன்னு தைப்பேன். ரொம்ப ஒரு 10 நாளாக மிஷினில் உட்காரல, தடுமாட்டமாக இருக்குது. ஓகே, லைவ் முடிச்சுக்கலாங்களா? இன்னொரு நாளைக்கு லைவுக்கு வரேங்க. ஆ எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க லைவுக்கு வந்த எல்லாத்துக்கும். ம்.